ஹாய் மக்களே, ரீசெண்டாக நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற ஒரு ரொம்ப நாளாக எனக்கு வந்துட்டு இருக்கிற ஃப்ரீக்வெண்ட்லி எனக்கு டே ரொட்டீன் போடுங்க அப்படின்னு, எப்படி பைபிள் ஸ்டடி பண்ணணும், நான் இது வரைக்கும் பைபிள் ஸ்டடி ஸ்டார்ட் பண்ணல, பட் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க நிறைய பேர். ஸோ அதுக்கான டீட்டெயில் வீடியோ தான் இது. இது ரெண்டு பார்ட்ஸாக வரப்போகுது. இது பார்ட் 1 வீடியோ. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பைபிள் ஸ்டடி ஏன் முக்கியன்றதை பார்க்க போகிறோம். ரெண்டாவது, நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு சிம்பிளரான ஒரு மார்னிங் டிவோஷன் இல்லை உங்களுக்கான டிவோஷன் டைம் நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னா அது எப்படி பண்ணலான்றதுக்கான என்னோட ஐடியா. அதாவது நீங்கள் ஒரு பிகினராக இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இதில் வந்து தமிழ் மட்டும்தான் எனக்கு தெரியும், தமிழ் பைபிள் தான் படிக்க தெரியும், தமிழ் தான் படிக்க தெரியுன்றவங்களுக்காகவும் நான் சொல்ல போகிறேன். அண்ட் எனக்கு ஆங்கிலம் படிக்க தெரியும், இங்கிலீஷ் எனக்கு ஓகே, எனக்கு அதுவும் புரியும் அப்படின்றவங்களுக்காகவும் சொல்ல போகிறேன். ஸோ ரெண்டு தரப்பட்ட மக்களுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கு வேதத்தை நாம் வாசிப்பதற்கான முக்கியத்துவத்தை தான் முதல்ல பார்க்க போறோம். அதுக்கு 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களை வாசிக்கலாம். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த கிரியை செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னன்னா, நான் ஏசப்பாவை நேசிக்கிறேன், அவர் தான் உண்மையான கடவுள்னு நான் நம்புறேன். ஆனா பைபிள் ஏன் நான் படிக்கணும், அது மனுஷன் எழுதின ஒரு காரியம், அது ஏன் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான விளக்கம் தான் இந்த வார்த்தை. ஏன்னா இந்த வசனம், வேத வாக்கியங்கள்லாம் தேவ ஆவினால் அருளப்பட்டிருக்கிறது. மனுஷன் எழுதியிருந்தாலுமே அது தேவ ஆவியானவர்னால அருளப்பட்ட, தேவ ஆவியானவர்னால லீட் பண்ணி எழுதப்பட்ட வார்த்தைகள் தான் பைபிள் இருக்கிற வார்த்தைகள். So it is from God. அதனால நம்ம வேதத்தை வாசிக்கணும். ரெண்டாவது, ஏன் நம்ம பைபிள் வாசிக்கணும் அப்படின்னா, தேவனுடைய மனுஷன், அதாவது தேவனை தன்னுடைய தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட ஒரு மனுஷன் இந்த உலகத்துல தேவனுக்கு பிரியமான காரியங்களை, அதாவது இங்க கொடுத்திருக்கு நற்கிரியைகளை செய்ய. எந்த நற்கிரியைகள்? ஸோ எல்லா நன்மையான காரியங்களும் தேவனிடத்துல தான் வருது. அதுதான் அவருடைய கட்டளைகளா இருக்கு. ஸோ அவருடைய கட்டளைகள், அவருக்கு பிரியமாய் வாழ்வதற்கு இந்த வேத வார்த்தை, இந்த வேதத்துல இருக்கிற வசனங்கள் தான் நமக்கு ஒரு கைட்லைனா இருக்கு, நமக்கு வழிகாட்டுகிற காரியமா இருக்கிறது. அது என்ன, எதுக்குலானா உபதேசத்துக்கு. உபதேசம் அப்படின்னா என்னன்னா, ஃபார் கரெக்ஷன். நமக்கு ஏதாவது ஒரு நம்ம வாழ்க்கையில எது சரி எது தவறு அப்படின்னு நமக்கு தெரியணும் அப்படின்னா அது நம்ம வேதத்தின் மூலமாக, தேவ வார்த்தையின் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். ரெண்டாவது காரியம் என்ன, கடிந்து கொள்ளுதல், கன்விக்ஷன் ஆஃப் சின். அதாவது அது ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, இது பாவம்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற உணர்வு நம்ம இருதயத்துக்குள்ள வரணும் அப்படின்னா நம்ம வார்த்தையினால நிரம்பியிருந்தா மட்டும்தான் அந்த உணர்வுள்ள இருதயம் வரும். இல்லைன்னா அது நமக்கு தப்புனே தெரியாது. கரெக்டா? ஏன்னா நீங்க பாருங்களேன், நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய காரியங்களை செஞ்சிருப்போம். ஆனா அப்பெல்லாம் நம்ம கிட்ட வந்து யாராச்சும் இது தப்பு அப்படின்னு சொன்னா கூட இதுல என்ன தப்பு இருக்கு நம்ம ஆர்கியூ பண்ணியிருப்போம். ஆனா எப்போ நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா மாற்றப்பட்டிருக்கிறோமோ அப்ப வந்து நமக்கே தெரியும் இது தப்பு, இது நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரொம்பவே வந்து ஜாக்கிரதை உள்ளவர்களா இருப்போம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து கன்விக்ஷன். மூன்றாவது காரியம் என்னன்னா நீதியை படிப்பிக்குதல். அதாவது நீதியாய் வாழ்வதற்கு, அந்த நீதி உள்ள வாழ்க்கையை வாழ்றதற்கு நமக்கு ஒரு கைட்லைனா இருக்கிறது ஆண்டவருடைய வார்த்தைகள். அது மட்டும் இல்லை, இது எல்லாவற்றையும் காட்டிலும் இந்த நற்கிரியைகள் எல்லாவற்றையும், எல்லா நற்கிரியைகளும் செய்ய ஒரு தகுதியுள்ள ஒரு பர்சனா நம்மளை மாற்றுவதற்கு தேவனுடைய வார்த்தை மிக மிக முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. ஸோ இப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏன் நம்ம பைபிள் ஸ்டடி பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு பேசிக்கான பைபிள் ஸ்டடிக்கு நமக்கு தேவையான காரியங்கள் என்ன, எப்படி அதை பண்ண போறோம், இதான் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பேசிக் லெவல் தான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் திங், ஒரு பிகினரா நீங்க இருக்கீங்க, இப்பதான் வேதத்தை வாசிக்க தியானிக்க ஒரு முயற்சி நீங்க எடுக்க போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தேவையான விஷயம் ஆப்வியஸ்லி பைபிள். நீங்க கண்டிப்பா ஒரு நல்ல பைபிள், அதாவது பைபிள் வந்து நீங்க பைபிள் இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா I really encourage you to buy a for you. And second என்னன்னா ஒரு நோட் புக் ஆர் ஒரு டைரி, ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது. I always prefer diaries, but if you are comfortable with notebooks you can definitely buy a notebook and pen. இந்த மூணு விஷயங்களும் உங்களோட பைபிள் ஸ்டடிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான காரியம். இதுதான் பேசிக்காக உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம். So I start with Tamil. தமிழில் தான் நான் வந்து பைபிள் படிப்பேன். எனக்கு இங்கிலீஷ் பைபிள்லாம் படிக்க தெரியாது. ஸோ எனக்கு வந்து தமிழ் வேதாகமத்தை படிச்சே என்னால் புரிஞ்சுக்க முடியுமா, ஆண்டவருடைய வார்த்தைகளை புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கான ஃபர்ஸ்ட் வீடியோ நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு தமிழ் பைபிள் மட்டும்தான் நீங்கள் படிப்பீங்க அப்படின்னா நீங்கள் வாங்க வேண்டிய ஒரு பைபிள், அதாவது நார்மல் பைபிள் உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா easy to read Tamil version Bible. So இதில் வார்த்தைகள் எல்லாம் எப்படி இருக்கும்னா நம்ம வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து வசனங்கள் எல்லாமே வந்து ஒரு நார்மலான ஒரு தமிழ் நடையில இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வாசிச்சு காட்டுறேன் பாருங்க. நம்ம இப்போ வாசிச்சோம் இல்லையா இந்த 2 தீமோத்தேயு, அதையே நான் வந்து எடுக்கிறேன். 2 தீமோத்தேயு 3 இல்லையா? அனைத்து வேத வாக்கியங்களும் தேவனால் கொடுக்கப்பட்டவை, இவை போதிக்க பயன்படும், வாழ்வில் தவறு செய்கின்றவர்களுக்கு வழிகாட்டும், இது தவறுகளை திருத்தி நல்வழியில் வாழ துணை செய்யும். ஸோ இந்த தமிழ் உங்களுக்கு புரியுது இல்லையா? நம்ம இங்கே படிச்சதுக்கும் சீர்திருத்துதல், நீதியை படிப்பிக்குதல், இந்த மாதிரி கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும் நார்மல் தமிழ் பைபிள். பட் நீங்கள் இதில் படிக்கும்போது you will have a better clarity. கேட்டாலே கடைகளில் கேட்டாலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வேதாகமத்துடைய இது என்ன அப்படின்னா, இதில் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு கண்டென்ட் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு பேசேஜ் இருக்குது அப்படின்னா அதுக்கான என்ன அதில் சொல்லப்பட்டிருக்கு, யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, எல்லாமே வந்து தனித்தனியாக அதுவும் தனித்தனியாகவும் கொடுத்துருக்கு. அண்ட் அதுக்கான கிராஸ் ரெஃபரன்ஸ், இந்த வசனத்துக்கு ஈக்குவலான இணை வசனம் எங்கே இருக்குன்றதும் இந்த பைபிளில் கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க வேதாகமத்தை படிக்கிறதுக்கு, டீப்பாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் இணை வசனங்கள் கொடுக்கப்பட்ட ஒரு பைபிளில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த பைபிளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக இன்னொரு பைபிள் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த பைபிள்லேயே உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸோட அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அண்ட் இது வந்து ஈஸி டு ரீட் வெர்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் இப்படி வந்து படிக்கலாம். நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் வேதாகமத்தை படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா சுவிசேஷ புஸ்தகங்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது புதிய ஏற்பாட்டில் இருக்கிற மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த 4 சுவிசேஷ புத்தகங்களை நீங்கள் முதல்ல நல்லா வாசிக்கணும். ஏன்னா இதன் மூலமாகத்தான் நம்ம எல்லா காரியங்களும் இயேசு கிறிஸ்து யார் அப்படின்றத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க இந்த சுவிசேஷ புஸ்தகங்களை முதல்ல வாசிக்கணும். ஸோ இதுல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து எல்லா காரியங்களும் புரியும். எடுத்த உடனே வந்து நீங்க பழைய ஏற்பாட்டுல இருக்கிற வந்து காரியங்கள்லாம் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடும். But I would highly recommend, இப்பதான் நீங்க வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, இல்லை இப்பதான் நான் ஆண்டருக்குள்ள நெருக்கமா வர ஆரம்பிக்கிறேன், ஆண்டரை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா I would highly recommend you to read இந்த 4 சுவிசேஷ புஸ்தகங்கள். ஸோ எப்படி இதை வாசிக்கணும்? ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்களேன். முதல்ல இப்போ வந்து ஒரு பேசேஜ் இருக்கு, ஒரு மத்தேயு 1ஆம் அதிகாரம் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு அதிகாரத்தை நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி வாசிச்சிருங்க. செகண்ட் டைம் வாசிக்கும் போது வந்து உங்களால 3 வாட்டி ஒரு 20 அதிகாரம் 30 அதிகாரம் இருக்கு அப்படின்னு, சாரி 20 வசனம் 30 வசனம் இருக்கு அப்படின்னா choose 10 verses per day. ஏன்னா நீங்க இப்பதான் பிகினராக இருக்கும்போது 10 வசனங்களை தெரிந்து கொள்ளுங்க. அந்த 10 வசனங்களை 3 தடவை வாசிங்க. ஆனா நீங்க 10 வசனங்களை படிச்சாலும் ஒரு வசனத்தின் மேலதான் உங்களுடைய கண்கள் இருக்கும். நீங்க நல்லா வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அதுல நீங்க 10 வசனம் படிச்சிருந்தாலும் அதுல ஒரு வசனம் தான் உங்க மனசுல ஆழமா வந்து பதிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ அப்ப அந்த வசனத்தை எடுத்துக்கோங்க, அதை உங்களுடைய நோட்ல எழுதிருங்க. எழுதிட்டு அந்த வசனத்தை மட்டும் மறுபடியும் மறுபடியும் வாசிக்க ஆரம்பிங்க. வாசிக்கும் போது கண்டிப்பா அந்த வார்த்தை மூலமாக ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்படுவார். அது என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ நம்ம வாசிச்ச இந்த வசனத்தையும் நம்ம எடுத்துப்போமே. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த 2 தீமோத்தேயு 3:16, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது, தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படி. இப்ப எனக்கு இந்த வசனம் தான் வந்து என் மனசுல இதை படிக்கணும், இதுதான் என் மனசுல ரொம்ப நிக்குது, எனக்கு அதை தான் படிக்கணும்னு தோணுது அப்படின்னா அந்த வசனத்தை நீங்க எழுதிக்கணும். எழுதிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இதுல இருந்து எனக்கு ஆண்டவர் என்ன சொல்லி தராரு. ஃபர்ஸ்ட் நீங்க பர்சனல் பைபிள் ஸ்டடியில முக்கியமா நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அதுதான் பர்சனல் பைபிள் ஸ்டடியே. என்ன அப்படின்னா இந்த வார்த்தை நீங்க 10 வசனம் 20 வசனம் 20 அதிகாரம் 10 அதிகாரம் படிச்சாலுமே இதுல இருந்து ஆண்டவர் எனக்கு இன்னைக்கு என்ன வார்த்தையை கொடுக்க நினைக்கிறாரு, இதுல இருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன, இதுக்கு பேர் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செயல்படுத்துதல். அந்த வார்த்தையை நீங்க எழுதிக்கிறீங்க, எழுதிட்டு அதுல இருந்து ஆண்டவர் உங்களோடு கூட என்ன பேசுறாரு, இப்போ இதுல இருந்து ஆண்டவர் உங்களோடு கூட என்ன பேசுவாரு? வேத வாக்கியங்கள் எல்லாம் சும்மா யாரும் மனுஷங்க எழுதல, இதெல்லாம் தேவ ஆவினால ஆண்டவர் எனக்கு இந்த நாள்ல கொடுத்திருக்கிறார். அப்ப ஆண்டவர் இந்த வேதத்துல சொன்ன எல்லா வார்த்தைகளும் என் வாழ்க்கையில ஆமென்றும் ஆமென் என்றும் எல்லா வாக்குத்தத்தங்களும் பலிக்க போகிறது. ஏன்னா இது அவர் ஆவினால, தேவ ஆவினால, பரிசுத்த ஆவினால அருளப்பட்ட வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி அதை விசுவாசத்தோடு நான் ஏற்றுக்கொள்ள போறேன் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிறீங்களா? இல்ல உங்களுக்கு ஆண்டவர் அந்த நேரத்துல என்ன தாட் கொடுக்குறாரு, அதை படிக்கும் போது உங்களுக்கு என்ன தாட் கொடுக்குறாரு? இல்ல நான் சில நற்கிரியைகளை செய்ய முடியாதபடிக்கு தடைய நான் எனக்குள்ள சில பாவங்கள் இருக்கிறது, அதுக்கு காரணம் என்ன, நான் வேதத்தை சரியா வாசிக்காதது. ஸோ வார்த்தையை வந்து நீங்க எப்படி பண்ணணும், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அதுல இருந்து ஆண்டவர் என்ன பேசணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பேசுவார். சிலருக்கு அது ஒரு வாக்குத்தத்தமா எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். சில இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பாவத்தை நம்ம செஞ்ச தவற ஆண்டவர் உணர்த்துற காரியமா இருக்கும். அதை நீங்க எழுதுங்க. எழுதிட்டு அந்த வார்த்தையின் மேல ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்தின அந்த காரியங்கள், சில வெளிப்பாடுகளை ஆண்டவர் அந்த வசனத்தின் மூலமா கொடுத்திருப்பார்ல, அது மேல உங்களுடைய கைகளை வைங்க. கைகளை வச்சு அது ஒரு வேளை ஒரு பாவத்திலிருந்தும் நீங்க வெளியே வரணும் அப்படின்றதுக்கான ஒரு உணர்த்துதலின் வார்த்தையா இருந்தா உங்க பாவத்தை அந்த இடத்துல அறிக்கை செய்து ஆண்டவரே இந்த வசனத்தின்படி என்னை ரட்சிங்கன்னு சொல்லி உங்களுடைய ஜெபத்தை மூடிங்க. இதுதான் ஒரு பிகினர் லெவலுக்கான வசனம். அதாவது ஒரு தேவ வார்த்தையை கற்றுக்கொள்ளுகிறதற்கு ஒரு டீப் ஒரு பைபிள் ஸ்டடி பண்றதுக்கான பேஸ் லெவல். இது பேஸ் லெவல் தான். நீங்க இதெல்லாம் ரெகுலராக பண்ணிட்டு இருக்க ஒரு பர்சன் அப்படின்னா நீங்க வந்து இந்த பார்ட்டே நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா இதுதான் வந்து ஒரு பேசிக்கான லெவல். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நீங்க வந்து எப்படி வேதத்தை தியானிக்கிறதுனே தெரில அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த பேசிக் லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ வசனத்தை தனியா நீங்க எழுதுறீங்க. அந்த வசனம் உங்க குடும்பத்துக்கு பர்சனலா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு, குடும்பத்துக்கு கூட விட்டுருங்க, பர்சனலா உங்களுக்கு அது என்ன பேசுது, தனிப்பட்ட முறையில எனக்கு என்ன பேசுது, அது எனக்கு வாக்குத்தத்தமா இருக்கா, இல்ல நான் செய்த ஏதோ ஒரு பாவத்தை, நான் செய்து கொண்டிருக்கிற ஒரு தவறை உணர்த்துற காரியமா இருக்கா அப்படின்னா, சப்போஸ் நீங்க வந்து கோபப்படுறீங்க, அங்க வசனத்துல வந்து நீங்க கோபப்படக்கூடாது அப்படின்னு இருக்கு அப்படின்னா, ஆண்டவரே நான் கோபப்படாத படிக்க எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை வைத்து ஜெபிங்க. இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னா, அதுல இருக்க வார்த்தைகள், சில வார்த்தைகள் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுறாரு அப்படின்னா அதை உடனே வந்து நீங்க அந்த டேட் போட்டு நீங்க அந்த உங்களுடைய பைபிள் ஸ்டடி நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. அண்ட் அந்த வார்த்தையை நீங்க மறுபடியும் மறுபடியும் அறிக்கை செய்து, எந்த வாக்குத்தத்தை ஆண்டவர் உங்களுக்கு நீங்க இந்த மாதிரி வாசிக்கும் போது கொடுத்தாரோ அதை அடிக்கடி நீங்க அறிக்கை செய்து ஜெபிங்க. ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல்லான சிம்பிள் மார்னிங் டைம் டிவோஷனல் ரொட்டீனா உங்களுக்கு இருக்கும். அண்ட் இப்போ நான் சொன்னது வந்து தமிழ் பைபிள் தான் எனக்கு படிக்க தெரியுன்றவங்களுக்கு அந்த ஈஸி டு ரீட் வெர்ஷன் நான் சொன்னேன். இங்கிலீஷ் பைபிள் நான் நல்லா படிப்பேன், எனக்கு வந்து இன்னுமே வந்து இங்கிலீஷ் பைபிள் வந்து இங்கிலீஷ் பைபிள் நான் படிப்பேன், தமிழ் பைபிளும் படிப்பேன் அப்படின்றவங்க, இல்லை இங்கிலீஷ் பைபிள் தான் நான் படிப்பேன் அப்படின்றவங்களுக்கு இப்போ ஒரு ரெஃபரன்ஸ் நான் கொடுக்க போறேன். என்ன அப்படின்னா ஆம்பிளிஃபைட் பைபிள் வெர்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ எப்படி ஈஸி டு ரீட் தமிழ்ன்றது, தமிழில் வந்து நீங்கள் நல்லா ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழியாக இருக்குமோ, அதே போல் ஏஎம்பி வெர்ஷன், அதாவது ஆம்பிளிஃபைட் பைபிள் வெர்ஷன். ஸோ இந்த ஆம்பிளிஃபைட் பைபிள் 1000 ருபீஸ்லேருந்து 1500 ருபீஸ்க்கு ஒரு ஃபிசிக்கல் பைபிளாக உங்களுக்கு பைபிள் ஸ்டோர்ஸில் அவைலபிளாக இருக்குது. நான் 2-3 பைபிள் ஸ்டோர்ஸில் பார்த்தேன், அதில் அவைலபிளாக இருக்குது. If you are able to afford for that, நீங்கள் கண்டிப்பாக அந்த பைபிள் வாங்கிக்கோங்க ஃபிசிக்கலாகவே. It will be much more helpful. இல்லை என்னால் வாங்க முடியாது அப்படின்றவங்களுக்கு I have another option, that is your electronic devices, like உங்களுடைய ஃபோன் டேப்ல you can download your Bible. அது எப்படின்னு நான் சொல்கிறேன். For example, you will be having, நான் இதில் டிஸ்பிளே பண்ணுறேன், you version அப்படின்னு சொல்லிட்டு you will have an app. So இந்த you version app என்ன அப்படின்னா, நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் நீங்கள் வந்து இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பைபிள் இருக்கும். எல்லா பைபிள் ஆப்ஸ் மாதிரி இங்கே பைபிள் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து டிஃப்ரெண்ட் வேர்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. I hope you can see. So different versions இருக்கும். ஸோ அதில் வந்து ரெண்டு வேர்ஷன் நீங்கள் வந்து ஐ ஹைலி ரெக்கமெண்ட் you. ஒன்று வந்து ஏஎம்பி ஆம்பிளிஃபைட் பைபிள் வேர்ஷன், ரெண்டாவது வந்து Amplified Bible Classic Edition, sorry Classic Edition. So இந்த ரெண்டு வேர்ஷன்ஸ் வந்து you can definitely try. So இப்போ நீங்கள் நம்ம இப்போ வாசிச்ச அந்த வசனத்துக்கே நான் வந்து அகைன் போகிறேன். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஸோ இங்கே எப்படி டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம் அப்படின்னா, all scripture is God breathed, given by ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கோம், given by divine inspiration, and it is profitable for instruction, conviction of sin, for correction, error and restoration to obedience, for training in righteousness. So இதில் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து காட் பிரெத் அப்படின்னா அதுக்கான மீனிங் என்ன, கிவன் பை டிவைன் இன்ஸ்பிரேஷன், அது பக்கத்துலேயே கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து கன்விக்ஷன், கன்விக்ஷனா எதுக்கு கன்விக்ஷன் ஆஃப் சின் அப்படின்னு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கோம். கரெக்ஷன்னா என்னன்னா அதுக்கான meaning of error and restoration of obedience அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வார்த்தைக்குமே வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே அதுக்கான மீனிங் வேர்ட் பை வேர்டு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் தனியாக வந்து ஒரு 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 இன்னும் டீப்பராக நீங்கள் போகிறதுக்கு உங்களுக்கு இப்போ உங்களுக்கு you're beginner, இதுலேயே உங்களுக்கு வந்து அதுக்கான மீனிங் வந்து தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து அந்த ஏஎம்பி வெர்ஷன் பைபிளை படிக்கும்போதே you will understand the வசனம், இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் வசனத்தை புரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் தமிழ் பைபிளும் படிப்பேன், இங்கிலீஷ் பைபிளும் படிப்பேன், ஐ மீன் தமிழும் படிப்பேன் இங்கிலீஷும் படிப்பேன் அப்படின்றவங்க நீங்கள் தமிழ் பைபிளில் பார்க்குற வசனங்களுக்கான டீட்டெயிலான மீனிங்கை you will see in this AMP version. So இல்லை நான் இங்கிலீஷ் பைபிள் தான் படிப்பேன் அப்படின்னா you can definitely read. Already நீங்கள் வச்சிருக்க பைபிளோட சேர்த்து இந்த ஏஎம்பி வெர்ஷனையும் நீங்கள் உங்கள் ஃபோன்லேயோ டேப்லையோ டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பைபிள் ஸ்டடி பண்ணும்போது இந்த ஏஎம்பி வெர்ஷனில் படிச்சீங்கன்னா you will find the meaning. So அந்த மீனிங் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா you will understand. இப்போ அந்த ஒரு வசனம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வசனத்தை 10 வசனம் நீங்கள் படிக்கிறீங்கன்னா ஒரு நாளில் ஒரு அதிகாரத்தில் 10 10 வசனமாக படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதில் ஒரு வசனத்தை சூஸ் பண்ணி அந்த வசனத்தில் ஆண்டவர் உங்களோடு கூட பர்சனலாக என்ன பேசுகிறாருன்றதை புரிஞ்சுக்கோங்க. அதுலேருந்து உங்களுக்கு என்ன வெளிப்பாடுகள் தராருன்றதை புரிஞ்சுக்கிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதற்காக நீங்கள் ஜெபிங்க. அந்த வார்த்தைகளை அறிக்கை செய்து நீங்கள் ஜெபிங்க. ஸோ ரெண்டு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு பேருக்குமே இந்த சேம் இதுதான் நான் சொல்கிறேன். ஸோ தமிழில் வந்து சிம்பிளர் பிகினருக்கு வந்து நான் சொல்கிறது வந்து easy to read version, and English Bible படிக்கிறவங்களுக்கு I will be recommending AMP version and AMPC version. So yes, இது வந்து part 1. So part 2 deeper level Bible study. அதாவது நான் ஆல்ரெடி இந்த மாதிரி தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், இல்லை நான் வந்து ஆல்ரெடி ஒரு பிகினராக எனக்கு எல்லாமே பைபிள் ஸ்டோரிஸ் எல்லாமே தெரியும், நான் இன்னும் கொஞ்சம் டீப்பரான லெவலுக்கு நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்ட் 2 வீடியோ வருது. ஸோ மறக்காமல் பார்ட் 2 வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்கள் பிள்ளைங்க, இப்போ வாலிப பிள்ளைங்களா இருக்கிறாங்க, இப்போ தான் பைபிள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு சிம்பிளான டிவோஷன், நீங்கள் ஸ்கூல் டைம், காலேஜ் டைமில், ஐ மீன் ஸ்கூலுக்கு போகும்போது, காலேஜ்க்கு போகும்போது கூட நீங்கள் அழகாக ஒரு காலைல ஒரு 10 வேர்சஸ் படித்து அதில் ஒரு வேர்ஸ் மட்டும் எது உங்களுக்கு ஏசப்பா அன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம், அந்த 10 வசனத்தில் இதில் தான் ஏசப்பா என் கூட ஏதோ பேசணும்னு நினைக்கிறாரோ அதை நீங்கள் எழுதி அதற்காக நீங்கள் ஜெபிச்சுட்டு நீங்கள் போகும்போது நிச்சயமாகவே அந்த டே வந்து உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு டேயாக இருக்கும். ஸோ உங்கள் பிள்ளைங்களை வந்து பைபிள் படி பைபிள் படின்னு சொல்கிறத காட்டிலும் எப்படி பைபிள் படிக்கணும்னு அந்த பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அண்ட் இது வந்து ஸ்பெஷலாக வந்து வாலிப பிள்ளைங்களுக்காக, டீனேஜர்ஸ்க்கான ஸ்பெஷல் பார்ட் இது. என்ன அப்படின்னா, நிறைய பைபிள் ஸ்டோர்ஸில் வந்து டெய்லி டிவோஷன்ஸ் இருக்குது. அனுதினம் தினமும் நம்ம வந்து படிக்க வைக்கிறதுக்கு. ஸோ இதில் வந்து வாலிப பிள்ளைங்களுக்காக தனியாக இருக்குது. உங்கள் பிள்ளைங்க வந்து தமிழ் தான் படிப்பாங்க, அவங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதனால கவலைப்படாதீங்க. தமிழ் டிரான்ஸ்லேஷனும் இருக்குது அண்ட் இங்கிலீஷ்லையும் இருக்குது. எப்படின்னா ஒரு வசனம் டெய்லி அவங்க ஒரு வசனம் படிக்க போகிறாங்க. அந்த வசனம் அவங்களுக்கு அவங்க ஏஜ்க்கு அதுலேருந்து அவங்க என்ன கற்றுக்கணுன்றதும் அதில் கொடுத்துருக்கும். அதுக்காக அவங்க எப்படி ஜெபிக்கணுன்றதும் கொடுத்துருக்கும். ஸோ ரொம்ப சூப்பரான டெய்லி டிவோஷன்ஸ் நிறைய உங்கள் பிள்ளைங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீக் உங்கள் பிள்ளைங்களுக்காக ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டாக அது வந்து ஒரு 150லேருந்து 200 ருபீஸ் தான் வரும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக அந்த 200 ருபீஸ் நீங்கள் விதைக்கிறதுல I don't think there is much problem in it. So கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் அதை வந்து வாங்கி கொடுங்க. அண்ட் பிள்ளைங்களை வந்து போய் பைபிள் படி பைபிள் படின்னு டிஸ்டர்ப் பண்ணுறது, ஐ மீன் ரொம்ப டார்ச்சர் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஈஸியரான சிம்பிளிஃபைடான வேலை அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி அதை புரிய வைக்கலான்னு முயற்சி பண்ணுங்கள். இது தமிழ்லேயும் அவைலபிளாக இருக்குது, இங்கிலீஷ்லையும் அவைலபிளாக இருக்குது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க எல்லா பைபிள் ஸ்டோர்ஸ்லையும் நீங்கள் வந்து இதை அது பண்ணலாம். If I find ஆன்லைனில் அதுக்கான லிங்க்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக அதை தேடி டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் அதில் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். பட் நான் 2-3 ஸ்டோர்ஸில், நான் பைபிள் ஸ்டோர்ஸ், பைபிள் புக் ஸ்டோர்ஸ் தெரியும் இல்லையா, அதில் வந்து நான் பார்க்கும்போது I spotted this. So I really want all the teenagers and youths who are வாட்சிங் திஸ், நீங்களும் வந்து வேதத்தை வாசிக்க உங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் தான் அக்கா இன்னைக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பேரண்ட்ஸ் ப்ளீஸ் உங்கள் பிள்ளைங்களுக்கு இப்படிப்பட்ட அழகான விஷயங்களை வாங்கி கொடுங்க. ஸோ பார்ட் 2 வீடியோ பார்க்கலாம். Bye. God bless you all.